கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்ளுகிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவருடைய அன்பு மாறாத அன்பாய் உங்கள் மேல் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இன்றைய நாளில் உங்களுக்காய் ஜீவனுள்ள தேவனுடைய ஒரு ஜீவ வார்த்தையை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புத்தகம் 2வது அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள். கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த உலகத்துல மனிதர்கள் வாழுகிற வாழ்க்கையை பாருங்கள், பலவிதமான வெளிச்சத்திலே நடக்கிறார்கள். எல்லா வெளிச்சமும் உண்மையான வெளிச்சம் இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது? உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அந்த ஒளிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. அவரை குறித்து மேலும் வேதம் என்ன சொல்லுகிறது? இயேசு அவர் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ண, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவர். அவருடைய வஸ்திரம், அதாவது அவருடைய உடுப்பு ஒளியாயிருக்கிறதா, ஒளி மயமாயிருக்கிறதா. இந்த சூரியனை கூட நேருக்கு நேர் எங்களுடைய கண்களால் பார்க்க முடியாது, கண்கள் கூசக்கூடியதா இருக்கிறது. ஆனா இந்த சூரியனை படைத்த தெய்வம் இயேசு கிறிஸ்துவுடைய மகிமையின் ஒளி எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அந்த மகிமையின் ஒளி ஒவ்வொரு மனிதனை பிரகாசிப்பிக்கிற வெளிச்சமாய் ஒளியா இருக்கிறது. ஆகவே உங்களோட வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருப்பாரானால் அவருடைய வெளிச்சத்திலே நீங்க நடக்க முடியும். ஏன் வாழ்க்கையில பிரச்சனை, ஏன் வாழ்க்கையில போராட்டம், ஏன் துன்பம், ஏன் துயரம், ஏன் வியாதி, ஏன் பலவீனம், ஏன் நாங்கள் நெருக்கப்படுகிறோம் என்று சொன்னால், வெளிச்சத்திலே நடக்காமல் இருளில நடக்கிறோம். ஏன் இருளில் நடக்கிறோம்? வெளிச்சத்தைக்குள்ளே வர எங்களுக்கு விருப்பமில்லை. வசனம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவருடைய வசனம், கர்த்தருடைய வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள் என்று கூப்பிடுகிறது. இப்ப இருளுக்குள்ள நடக்கும்போது அதுல ஒரு கல்லில் இடறி விழ முடியும், அதில் ஒரு குழியில நீங்க தவறி விழ முடியும். சரியாய் நீங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. இருள் உங்களுக்கு வழிகாட்டாது. இருள் நீங்க போக வேண்டிய இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்காது. இருள் உங்களுக்கு சமாதானத்தை தராது. வாழ்க்கையில் இருள் சந்தோஷத்தை தராது. இருள் உங்களுக்கு கண்ணீரையும் கவலையும் துக்கத்தையும் வேதனையும் பிரிவினையும் பிளவுகளையும் உற்பத்தி செய்யக்கூடியதா இருக்கிறது. அதனால தான் வேதத்திலே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார், கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள் என்று. கர்த்தர் வெளிச்சமாயிருக்கிறார், தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எள்ளளவேனும் இருளில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தேவன் மாம்சமாகி இயேசு என்கிற பெயரிலே இந்த பூமியிலே உலாவினார் என்று வாசிக்கிறோம். அவர் இந்த உலகத்தில் இருக்கையில், நான் இந்த உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிற என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று அந்த மெய்யான வெளிச்சம், மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த நாட்களிலே உங்களோட வாழ்க்கையிலே இடறல்கள், குழப்பங்கள், போக வேண்டிய வழி தெரியவில்லை, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, வீடு கிடைக்குமா கிடைக்காதா, எதிர்காலம் எப்படி இருக்கும், சூழ்நிலை எப்படி இருக்கும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னாகும், இப்படி பல விதமான காரியங்களிலே குழம்பி தவிக்கிறீர்கள். போக வேண்டியது, பெற வேண்டியது, அடைய வேண்டியவர்கள் அடைய முடியாதபடி எல்லாம் இடையிலே நிற்கிறது, எல்லாம் தடமாறுகிறது, ஒன்றையும் சரியாய் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உங்களோட வாழ்க்கையில் இன்றைய நாளில் இருக்கலாம். ஆனால் காரணம், நீங்கள் இயேசுவின் வெளிச்சத்திலே நடக்காமல் இருளிலே, இந்த உலகத்தின் இருளிலே நடந்திருக்கிறீங்க. மனுஷர்கள் காட்டுகிற வழி இருள். இந்த உலகத்திலே இயேசு அல்லாமல் காட்டுகிற எல்லா வழிகளும் இருள். ஏனென்றால் இயேசு ஒருவரே ஒளியாய் இருக்கிறார். அவருடைய வெளிச்சத்திலே நீங்க நடக்காதனால தான் உங்களோட சரீரத்தில் இருள், அது வியாதி என்கிற இருள், பலவீனம் என்கிற இருள், பாவம் என்கிற இருள், சாபம் என்கிற இருள், பலவிதமான துன்பங்கள் என்கிற இருள், மனதில் அமைதி இல்லை, சமாதானம் இல்லை என்கிற இருள், இவைகள் எல்லாவற்றுக்கும் காரணம் நீங்கள் கர்த்தருடைய வெளிச்சத்திலே நடக்காமல் இருப்பதுவே அதனுடைய அடையாளமாயிருக்கிறது. இன்றைய நாளிலே இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சத்திலே நடக்க வரும்படி நாங்கள் உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நீங்கள் வந்து இந்த வெளிச்சத்திலே களி கூறுங்கள். வேதம் சொல்லுகிறது, யோவான் ஸ்நானகன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான், நீங்களும் அவருடைய வெளிச்சத்தில் சில காலம் களிகூற மனதாயிருந்தீர்கள் என்று. அதாவது வெளிச்சமானது பிறர் களிகூற, பிறருடைய வாழ்க்கையை மகிழ்ச்சி ஆக்கிறது. அதுதான் இயேசுவின் வெளிச்சம். இயேசுவின் வெளிச்சத்தில் நடக்க நீங்க வரும்போது அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும், சமாதானத்தை தரும், விடுதலையை தரும், சுகத்தை தரும், பலவீனத்தை நீக்கி பலத்தை தரும். அது சமாதானத்தோடு கூடிய ஆறுதல், அன்பு, இரக்கங்களை இயேசுவின் வெளிச்சத்திலே உங்களுக்கு கிடைக்கும்.
பாருங்கள், அந்த வெளிச்சத்தில் நீங்கள் நடக்கும்போது வழியிலே எந்த தடைகள் இருந்தாலும் அதை கண்டு விலகி செல்ல உங்களால் முடியும். வாழ்க்கையில வருகிற தடைகளை, வேலை செய்கிற இடத்துல வருகிற தடைகளை, குடும்பத்தில் வருகிற தடைகளை உங்களால் கடந்து செல்ல முடியாமல் இருக்கிறது அல்லவா? காரணம் என்ன? நீங்க இருளுக்குள்ளே இருந்து கொண்டு இருளிலே நடக்கிறீர்கள். ஆதலால் வழியில் இருக்கிற தடைகள் உங்களுக்கு தெரியவில்லை. இந்த மனுஷன் ஒரு தடையை கொண்டு வருகிறான், அந்த அதிகாரி ஒரு தடையை கொண்டு வருகிறார். இப்படி எல்லாம் முன்னேற முடியாதபடி தடைப்படுகிறது உங்களோட வாழ்க்கையில பார்க்குறீங்க. இந்த தடைகளை எல்லாம் நீக்க வேண்டுமானால் நீங்க வெளிச்சத்துக்குள்ள வரணும். இயேசுவின் வெளிச்சத்துல வரணும். கட்டப்பட்ட வீடு கட்டி முடிக்க முடியாமல் அது அப்படியே நிற்கிறது. காரணம், இருளில் இருக்கிறோம். வேலையை நம்பி போனோம், அந்த வேலை திடீரென போய்விட்டது. அந்த இலக்கை அடைய முடியவில்லை. எல்லாம் இடையிலே இடையிலே தடையாய் நிற்கிறது. காரணம், இருளில் இருந்து கொண்டு இருளிலே நடக்கிறோம். ஆதலால் வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடக்க வாருங்கள். அப்போது வெளிச்சத்தில் நடக்கிற மனுஷனை பாருங்க, சுதந்திரமா நடப்பான். அவன் இடறி விழமாட்டான், தடுமாற மாட்டான். அதே போல இயேசுவின் வெளிச்சத்தில் நடக்கும்படி வாருங்கள். அந்த வெளிச்சம் உங்களோட வாழ்க்கையை பிரகாசிப்பிக்க பண்ணும். வேதம் சொல்லுகிறது இல்லையா? எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளிதான் அந்த மெய்யான ஒளி என்றே. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஒளிக்குள்ள நீங்க வாங்க. அவர் உங்களுக்காக இந்த உலகத்துல வந்து உங்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உங்களுடைய இருள், உங்களோட வாழ்க்கையில இருளால வருகிற எல்லா நெருக்கங்களையும் உங்களோட வாழ்க்கையில என்னென்ன பாதிப்புண்டோ அத்தனை தன் சரீரத்தில் ஏற்று உங்களை நேசித்த அந்த அன்பின் நிமித்தம், அதன் நிமித்தம் அவைகளை சுமந்து தன் சரீரத்திலே சுமந்து சிலுவையிலே தீர்த்தார். தீர்த்து அவர் மூன்றாவது நாள் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழுந்தவர். இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இன்றைக்கும் உங்களோட வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொண்டு வந்து உங்களோட வாழ்க்கையில நடத்த விரும்புகிறார். அவருடைய வெளிச்சத்துல நடக்கும்படி நீங்க வாருங்கள். வெளிச்சத்துல நடக்க ஓடி வாருங்கள். இயேசுவின் வெளிச்சம் அற்புதமான வெளிச்சம். அந்த வெளிச்சத்துல நடக்கிற எந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் தடைகளும் இடறல்களும் குழப்பங்களும் வராது. ஏனென்றால் ஆண்டவருடைய வெளிச்சம் உங்களை சுற்றி பிரகாசிப்பிக்கிற வெளிச்சமாய் இருக்கிறது. அது உங்களோட நல்வழிப்படுத்துகிற வெளிச்சம். இந்த வெளிச்சத்துக்கு வருவீர்களானால் இயேசு ஒருபோது நீங்க இருளில நடவாதபடி என்றென்றைக்கும் வெளிச்சத்துல வாழும்படி செய்கிற தேவன் அவர் உங்களை நேசிக்கிறார். அவரை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுவீங்களா? அவர் உங்களுக்குள்ளே வரும்போது எல்லா இருளும் விலகிரும். ஏனென்றால் இயேசு சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவர். அந்த மகா மகிமையின் வெளிச்சத்தின் தேவன், ஒளியின் தேவன்.
அவர் உங்களுக்குள்ள வரும்போது நீங்களும் ஒளியாய் மாறிவிடுவீர்கள். உங்களுடைய இருள் நீங்கிவிடும். ஆகவே ஒளியின் ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்திலே உங்களோட ஆன்மா என்றென்றும் வாழத்தக்கதாய் அவர் சிலுவையிலே உங்களுக்காய் தன் ஜீவனை கொடுத்த தெய்வம். அந்த தெய்வம் இன்றைய நாளில் உங்களை நேசிக்கிறார். நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். நீங்க என்னோடு இணைந்து இந்த இயேசுவை உங்களுடைய இருதயத்திலே சொந்த தெய்வமாய் கூப்பிடுங்கள். அவர் வருவார். அப்பொழுது உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற இருள் நீங்கும். அப்பொழுது கர்த்தருடைய வெளிச்சத்திலே நீங்க நடப்பீர்கள். அன்புள்ள பிதாவை, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் இருளில் இருந்து கொண்டு இருளிலே நடந்து கொண்டு வாழ்க்கையில் இடறிக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே மெய்யான ஒளியாகிய மெய்யான வெளிச்சமாகிய இயேசு பிரவேசிக்கும்படி ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் இயேசுவே மெய்யான ஒளியே எனக்குள்ள வாரும் என்று கூப்பிடுகிறார்கள், அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளே நீங்க பிரவேசிங்கப்பா. அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருள்களையும் நீக்குங்க ஆண்டவரே. அவர்களுக்கு சொந்த இரட்சகராய் நீங்க இருங்க. சொந்த தெய்வமாயிருந்து அவங்கள வழி நடத்தி இருள அவங்க ஒருபோது நடக்காதபடி ஜீவ ஒளியில நடக்கத்தக்கதாய் மாற்றி அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்து அவங்களோட வாழ்க்கையில ஆண்டவரே தொடர்ந்து முன்னேற முடியாதபடி இருக்கிற எல்லா இருளின் தடைகளை நீக்கி போடும்படி ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, கோடி கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடக்கும்படி வாருங்கள். அவர் உங்களை நடத்த ஆயத்தமா இருக்கிறார். ஆமேன்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போது.